natrinai padal. பாலை சிறு மதுகை பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை மனைமருட்சி மகள்நிலை உரைத்ததூஉம். பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தெரியவில்லை. பிரசம் கலந்த வெண் சுவை தீம்பால். விரி கதிர் பொற்கலத்து ஒரு கை ஏந்தி. புடைப்பின் சுற்றும் பூந் தலை சிறு கோல். உண் என்று ஒக்கு பிழைப்ப. தெண் நீர். முத்து அரி பொற் சிலம்பு ஒலிப்பத் தத்துற்று. அரி நரை கூந்தற் செம் முது செவிலியர். பரி மெலிந்து ஒழிய பந்தர் ஓடி. ஏவல் மறுக்கும் சிறு விளையாட்டு. அறிவும் ஒழுக்கமும் யாண்டு உணர்ந்தனள் கொல். கொண்ட கொழுநன் குடி வரன் உற்றென. கொடுத்த தந்தை கொழுஞ் சோறு உள்ளாள். ஒழுகு நீர் நுணங்கு அறல் போல. பொழுது மறுத்து உண்ணும் சிறு மதுகேளே. தேன் கலந்தாலொத்த நல்ல சுவையுடைய இனிய வெளிய பாலுணவை விரிந்த ஒளியையுடைய பொன்னாலாகிய கலத்திலிட்டு அதனை ஒரு கையிலேந்தி நின்று புடைப்பாகச் சுற்றிய பூவொத்த மெல்லிய நுனியையுடைய சிறிய கோலை ஓச்சி நீ உண்ணுவாய் என்று எறிதலும், தௌ¤ந்த ஒளியையுடைய முத்துக்களை உள்ளே பரலாகப் போடப்பட்ட பொன்னாலாகிய சிலம்பு ஒலிக்குமாறு பாய்ந்து, மெல்லியவாய நரைத்த கூந்தலையுடைய செவ்விய முதுமையடைந்த செவிலியர் பின் தொடர்ந்து பற்ற முடியாமல் மெலிந்தொழியுமாறு தான் முன்றிலின் கணுள்ள பந்தரின் கீழோடி நீ உண்ணுவாய் என்றதன் விடையாக யான் உண்ணேன் காண் என்று மறுத்து உரையாடும் சிறிய விளையாட்டினையுடைய என் மகள் நல்ல அறிவும் ஆசாரமும் எப்படி உணர்ந்தனளோ? கொண்ட கொழுநன் குடி வரன் உற்றென கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளாள் தன்கை பற்றிய கொழுநன் குடி வறுமையுற்றதாகத் தன்னை ஈன்றுதவிய தந்தையினது செல்வமிக்க உணவை நினைகிலளாகி, ஓடுகின்ற நீரிலே இடையீடுற்றுக் கிடக்கும் நுண்ணிய மணல் போல ஒரு பொழுதின்றி யொரு பொழுதுண்ணும் சிறிய வன்மையுடையளாயினாளே இஃதென்ன வியப்பு! அரி பருக்கைக்கல். அரிநரை மெல்லிய நரை. பரிதல் ஓடுதல். உவகை கலர்ச்சி. பயன் ஆற்றாமை நீங்குதல். இஃது உரி பொருளார் பாலை. உவகை. பயன் மகிழ்தல். பெருநரை. பிரசம் தேன். தேன் கலந்த சுவைமிக்க வெளிய இனிய பால் எனலே சாலும். தேன் கலந்தாலொத்த எனல் வேண்டா கூறலாம். புடைப்பிற் சுற்றும் பூந்தலைச் சிறு கோல் என்பதற்கு புடைத்திழி புடைக்கப்படுவோரைச் சுற்றிக் கொள்ளும் இயல்பு. Natrinaiப் பாடல் இளம் பெண்ணின் குழந்தைப் பருவ விளையாட்டுத்தனத்தையும், திருமணத்திற்குப் பின் கணவனின் வறுமையிலும் தன் தந்தையின் செல்வத்தை நாடாது எளிய வாழ்க்கை வாழும் மன உறுதியையும் வியந்து கூறுகிறது. தேன் கலந்த பாலை உண்ண மறுத்து விளையாடும் சிறுமி பிற்காலத்தில் வறுமையிலும் தன்மானத்துடன் வாழும் பக்குவத்தை எப்படிப் பெற்றாள் என தாய் வியக்கிறாள்.
இது தலைவியின் மன வலிமையையும் பண்பாட்டையும் எடுத்துக்காட்டுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.